வணக்கம், என் பேர் புகழேந்தி. நான் நொச்சிக்குப்பத்தில் இருக்கேன். நாம் தமிழரில் பொறுப்பாளராக இருக்கிறேன். நாஞ்சில் சம்பத் வந்து எச்சில் சம்பத்துன்னு பேர் வச்சிடலாம் அவனுக்கு. ஏன் சொல்கிறேன்னா, எச்சில் சம்பத்து பேர் தான் வந்து கரெக்டாக தெளிவான பேராக இருக்கும். அவன் வந்து ஒரு கட்சியில் இருக்க மாட்டான். மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவங்களாம் வந்து மரியாதை கொடுத்து இருக்காங்க. எங்கள் சகோதரங்களாம் சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திகை, இம்லரு, இது போல் தம்பிங்கெல்லாம் போனாக்கா மரியாதையாக அண்ணன் அன்ட்டு பேசுவாங்க. ஆனால் எனக்கெல்லாம் அந்த மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அந்த எச்சில் சம்பத் எதுக்கு எடுத்தாலும் போன ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி விஜயை போட்டு போல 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 போலன்னு போலந்தான். அவனுக்கு என்ன தெரியும்? அவன் ஒரு தற்குறி, அவனுக்கு அரசியல் வர தகுதி இல்லை. அவனுக்கு அரசியல் வந்தால் என்ன என்ன செய்வான் அவன்? பேசின உடனே காலையில பேசணும், சாயந்தரம் போயிட்டு டிவி கத்து துண்டு எடுத்து போட்டுன்னு கட்சியில் நிற்கிறான். என்னன்னு கேட்டா பரப்பு செயலாளர் பொறுப்பு பொறுப்பு கொடுத்தாங்க. டேய், செயலாளர் பொறுப்பு கொடுத்தாங்க, சரி ஓகே. அது என்ன செயலாளர் கொடுத்தாங்களா? பரப்பு செயலாளர் என்ன பரப்பு? ஒரு கட்சியில் இரு. ஃபர்ஸ்ட் என்ன செய்த, திமுகவில் இருந்தேன். அதுக்கப்புறம் மதிமுகவுக்கு போனேன். மதிமுக அண்ணன் வைகோ தான் எனக்கு, அண்ணன் வைகோ இல்லைனாக்கா எனக்கு எதுவுமே இல்லை, நான் அண்ணனோட தம்பி அப்படி இப்படின்னு பில்டப்லாம் பண்ணேன். சரி ஓகே. வைகோ கூட ஒழுங்கா ஒழுங்கா இருந்தியா? வைகோ கூட இல்லை ஒழுங்கா இல்லை. அதுக்கப்புறம் நான் செய்தேன், ஏடிஎம்குள்ள போனேன். ஏடிஎம் கூட ஒழுங்கா இருந்தியா? அம்மா கிட்ட ரினோ கார் வாங்கின்னு அரை வீட்டில் வந்துட்டேன். அம்மா இறந்து அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்த உடனே அந்த கட்சி என்ன பொழகுது. என்ன தினகரன் கிட்ட போனேன். தினகர காலை நக்கி பொழிச்சிய, அங்கேயாவது ஒழுங்கா இருக்கணும். அங்க திராவிடம் இல்லை. எப்படி என்ன சொல்ற, நீ கட்சி விட்டு வெளியே வர்றதுக்கு காசு கொடுக்கல, தினகரன் வந்து காசு தரல, அதனால நான் சரி நான் அங்க திராவிடம் இல்லை சொல்லிட்டு கட்சி விட்டு வெளியே ஓடியாந்தேன். வெளியே ஓடியாந்தியே ஒழுங்கா வீட்டில் இருக்க வேண்டியது தானே. நீ வீட்டில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் ஓடி எங்க இருந்த? திமுக கூட இருந்த. திமுக உன்னை மதிக்கவே இல்லை. உன்னை என்ன செய்திருந்தானுங்க? திமுகவில் உன்னை வந்து அடிமையா வச்சிருந்தாங்க. என்ன அடிமை? கொத்தடிமையா. உனக்கு வந்து பேசுனாக்கா ஐநூறு, இந்த மீட்டிங் போனாக்கா ஆயிரம், இந்த மீட்டிங் போனா ஐயாயிரம். அதாவது வாயை வச்சு பொழப்பு நடத்தினா ஓகே. வாயை வச்சு பொழப்பு நடத்தினியே, அங்கேயே எங்கன்னா சுத்தின்னு வாயை வச்சு பொழப்பு நடத்தின நடத்திருந்தாக்கா பிரச்சனை இல்லை. நாம் தமிழர் எடுத்தாக்கா நாம் தமிழர் ஒவ்வொருத்தனும் தீயாச்சே. ஒருத்தர் எவங்கிட்ட மாட்டினாலும் உனக்கு வந்து நார் நாராக கிழிப்பானுங்க. நாம் தமிழர் வந்து நான் வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளைங்க இருக்குது பாரு, மழலை பாசறேன்னு ஒரு பாசறை இருக்கு. அந்த பிள்ளைங்க எடுத்ததுனாவே உன்னை நார் நாராக கிழிச்சிடுங்க. அதுங்கிட்ட பேசு, ஃபர்ஸ்ட் அதுங்கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் அதுக்கு மேல ஒரு தம்பிங்கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் தான் சாட்டை கிட்ட மோதணும். நீ சாட்டை கிட்ட மோதி நீ வின் பண்ணிட்டீங்கன்னா தான் வந்து சீமான் கிட்டே வரணும். நீ எடுத்த உடனே சீமான் கிட்ட வர, சீமான் கிட்ட வர்றது உன்னா தகுதி இருக்குது. உனக்கு தகுதி இருக்குதா? ஃபர்ஸ்ட் சீமான் எப்படி வளர்ந்தவர் தெரியுமா?
திருமாவளவன் வந்தாரு, எங்க தலைவர் பேரை வச்சு வந்தாரு. உங்க உன்னால எத்தனை பேருக்கு என் தலைவர் தெரிஞ்சது? எனக்கு தெரிஞ்சது என் அண்ணன் சீமானால தான். என்ன அவர் பேசலன்னு வச்சுக்க, அவர் தலைவரை பத்தி பேசலனாவே எனக்கு வந்து வந்து தமிழ் தேசியவாதின்னு தெரிஞ்சிருக்காது. நமக்கான தலைவன் இலங்கையில பிறந்துட்டான், இலங்கையில பிறந்ததுனால மட்டும் அவன் தலைவன் இல்லைன்னு ஆயிடாது, அவன் தான் நம்மளோட தலைவனே சொல்லிட்டு அவரை வந்து தூக்கி பிடிச்சி பேச ஆரம்பிச்சார். ஓடி இல்லை இன்னைக்கு வரைக்கும் என்ன போல எனக்கு கீழே வந்த பிள்ளைங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சதே வந்து சீமான். அப்படி அறிமுகப்படுத்தி வச்சது எனக்கு புரிதல் வந்து காரணம் சீமான். சீமான் இல்லைனாக்கா எங்க தலைவர் வந்து தீவிரவாதியே முத்திரை குத்திட்டு இருப்பீங்க. அந்த தலைவரை வந்து தூக்கி பிடிச்சி இப்படின்னு ஒரு தலைவர் இருந்தாரு, தமிழுக்காக இப்படிதான் வந்து சண்டை செய்தாரு, அவர் செய்தது ஆயுத சண்டை. அந்த ஆயுத சண்டையில அவர் அவர் வந்து அழிக்க, அதாவது இருபத்தி நாலு நாடு சேர்ந்து தான் வந்து அவர் அழிச்சாங்க. அழிக்கல, துரோகம் பண்ணிட்டானுங்க, கூட இருந்தவனே துரோகம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது இல்லைன்னு வச்சுக்கேன், அந்த இருபத்தி நாலு நாடு இல்லை, இன்னும் நாடு சேர்ந்து வந்திருந்தாலும் அவரோட மயிரை கூட பிடிங்க இருக்க முடியாது. ஒரு தனி மனுஷன் நம்ம தமிழுக்காக பேசினவர், நம்ம வந்து தலை நிமிர்ந்து நிக்கணும் அதுக்காக பேசினவர். அவர் வந்து என் தலைவனை வந்து மேலே தூக்கின்னு வரான். நீ என்ன செய்கிற எச்எஸ் ஒரு நாஞ்சில் டிவிக்கே டிவிக்குன்னு பேர் வச்சிங்க. டிவிக்கே வந்து ஏற்கனவே இன்னொருத்தர் வச்சிருந்தாரு. நான் மறுபடியும் அந்த எல்லாமே திருட்டு கட்சியா இருக்கிறாரு. கொடியை திருட்டீங்க, கொடியோட க கலரை திருட்டீங்க, டிவிக்கே என்ற இனிஷியலே திருட்டீங்க. நீங்க திருடாதது எது? நீ என்ன பற்றி பேசுவ? நீ உங்களோட கட்சியில என்ன கொள்கையை வச்சு பேசுவீங்க? தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு. சரி, தமிழ் தேசியம் நான் வந்து விளக்கம் சொல்றேன். நீ எங்க கூப்பிடுற நான் வரேன். சாட்டை வர தேவையில்லை, எங்க அண்ணன் சீமா வர தேவையில்லை, என் தம்பி இடும்பவனம் வர தேவையில்லை, நான் வரேன். நான் தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறேன். நீ பெரிய மயிர் தானே, உன்னோட திராவிடத்தை பத்தி திராவிடம்னா என்னன்னு சொல்லு. நீ திராவிடம்னா திருடுறதுக்கு வந்தது. எனக்கு தெரிஞ்சு திராவிடன்றது தமிழ்நாட்டுல திருடுறதுக்கு வந்தது திராவிடம். உன்னால எதனா சொல்ல விளக்கி சொல்ல, திராவிடன் மொழி இதா தமிழ்னு சொல்றேன். நான் தமிழ் மொழியில நான் பேசுறது தமிழ், அதனால தமிழ் தேசியம்னு சொல்றேன் நான். நீ திராவிடன்னு சொன்னியே, அந்த திராவிடத்துக்கு என்ன மொழி இருக்குது? தெலுங்குக்காரனு தெலுங்கு மொழி இருக்குதுப்பா, கன்னடக்காரனு கன்னட மொழி இருக்குது, மலையாளனுக்கு மலையாள மொழி இருக்கு. என்ன தமிழ் நானு தமிழ் மொழி இருக்குது. உனக்கு என்ன மொழி இருக்குது? திராவிட மொழின்னு சொல்றது. காசு வாங்கின்னு போனியா அந்த காசுக்கு தகுந்த மாதிரி மட்டும் கூவு. அது இல்லாம துரைமுருகன் போட்டோ கிளிக்கிறது என்னடா நீங்க பண்றீங்க? என்ன அரசியல் பண்றீங்க? அரசியல் தெரியுமா தெரியாதா? ஒரு போட்டோ கிளிக்கிறது அரசியலாடா? ஒருத்தன் பேசுறானாக்கா, இப்ப நான் பேசுறேன், இப்ப என்னை எதிர்த்து பேசு, என்னை எதிர்த்து பேசி நீ வின் நீ வந்து நல்லா உன்னோட புரிதல் நல்லா சொல்லிட்டீனாக்கா அப்ப நானே உனக்கு ஓட்டு போடுறேன்.
எப்படி நானே மாறி உனக்கு ஓட்டு போடுறேன், என்னை வந்து மாத்து, நான் உன்னை அனாவசமா மாத்திடுவேன். நீ என்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுனாக்கா உன்னை அனாவசமா மாத்துற சக்தி எனக்கு இருக்குது. ஏன்னா என்கிட்ட வந்து தமிழ் தேசியன்ற சக்தி இருக்குது, உங்ககிட்ட என்ன சக்தி இருக்குது? நீங்க கத்துற எப்ப பார்த்தாலும் கத்துறது டிவிக்கே டிவிக்கே டிவிக்கே. அதை வந்து நீங்களே நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். கொஞ்ச நேரம் நீங்களே சொல்லி பாருங்க, வாயால சொல்லி பாருங்க, டிவிக்கே டிவிக்கே. எங்க அண்ணா தான் சொல்றேன், டிவிக்கே வந்த பசங்களாம் அப்படி தான்டா இருப்பானுங்க, டிவிக்கு வந்தா ஒன்றும் பண்ண முடியாது, சரி ஓரமாக போய் டிவி எடுத்துட்டு போயிடுங்கடா சொல்றாரு. அதுக்கப்புறம் கேப்டன், எப்படி கேப்டன் விஜயகாந்த் வந்து எங்க அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் சொன்னேன்ல, உனக்கு மனசாட்சிக்குதா விஜய்? நல்ல மனசாட்சி இல்லை மனுஷனா நீ? மனுஷனா ஃபர்ஸ்ட் மனசாட்சி விட்டுரு, நீ மனுஷனா விஜய்? நீ கட்சி ஆரம்பிச்ச ஓகே, அவரு கட்சி ஆரம்பிச்சாரு, அப்போ வந்து அவருக்கு வந்து ஆறுதல் ஆதரவு எதுவும் பண்ணல நீ. நான் சரி அதை விட்டுரு, நீ வந்து அதை பத்தி உனக்கு தெரிய புரிதல் தெரியாது, உனக்கு விட்டுரு. அது நீ வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாநாடு போடுற, மாநாடு போடும்போது ஃபர்ஸ்ட் மாநாட்டில் அண்ணனை பத்தி பேசவே இல்லை நீ. யாரு? உங்க அண்ணனை பத்தி, எங்க விஜயகாந்த். ஏன்னா அவர் வந்து நல்லது தான் பண்ணியிருக்காரு நிறைய பேருக்கு. இன்னைக்கு போய் நின்றாலும் அந்த சோறு கிடைக்குமா? நான் இது வரையும் போனதில்லை, எல்லாம் பார்க்குறவங்களாம் சொல்றாங்க விஜயகாந்த் கிட்ட போயிட்டாலே சோறு கிடைச்சிடும் சொல்றாங்க. நான் அதை போல மனுஷன் நீ வந்து வளர்ந்தது காரணம் யாரு? அந்த ஆள் உன்னை வளர்த்து விட்டாரு. வளர்த்து விட்ட பிறகு என்னடா மனுஷன் செத்துட்டாருடா, செத்துட்டு நீ ரெண்டாவது வருஷம் ரெண்டாவது வருஷம் துக்கத்துல இருக்காங்க. என் அண்ணன் வந்து நீங்க ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் எங்க அண்ணன் போய் நின்ட்டாருங்க. எப்படி விஜயகாந்த் பார்க்க அந்த நினைவிடத்துக்கு எங்க அண்ணன் போய் நின்ட்டாரு. நீ எங்க ராஜா போயிருக்க? இன்னைக்கும் பணம் தானா உனக்கு? பணம் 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 பணம். பணத்தை வச்சு என்னடா செய்ய போறது? பணத்தை வச்சு சாவு சாகும்போது பணம் வந்து கூட வராது. பணத்தை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. பணம் பணம் அப்படியே நீ பணத்திலேயே செத்துறாத. நீ வந்து இப்போ படத்தில் நடிச்ச பணம் சம்பாரிச்ச, அது இரநூறு கோடின்னு சொன்னாங்க, இரநூறு கோடி சம்பாரிச்ச, அந்த சம்பாரிச்சு நீ நீ சம்பாரிச்சு எந்த ஏழை மக்களுக்கு என்ன செய்திருக்கியா? இலங்கையில பிரச்சனை ஒன்றரை லட்சம் பேர் கொண்டு குவிச்சிட்டாங்க, ஐநூறுரூவா கையில் எடுத்து கொடுத்து, அது கூட உங்க காசை கொடுக்கலையாமே, ரசிகர் மன்றத்தில் கொடுத்துருக்காங்க, ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. நீ யார் தானே ராஜா? ராஜபட்சமாவும் வந்து உனக்கு வந்து ஆறுதல் சொல்றான், வாழ்த்து சொல்றான். எனக்கு டவுட்டாகவே இருக்குது. நான் உங்க அப்பா என்ன சொல்றாரு? எப்படி பூர்வீகனா இது? ஆ தாத்தா பிறந்த ஊரா? ஆமாங்க, தாத்தா பிறந்த ஊர் ரெண்டு ஊர் சொல்றாரு. நீ எங்க தான் பிறந்த? நீ உங்க அப்பா சொல்ற இடத்த பார்த்தாக்கா நீ இலங்கையில் இருக்க தெலுங்குக்காரன் போல தெரிகிறே. நீ ராஜபட்ச சொந்தக்காரனும் நிறைய கேள்வி மனசுல எழும்புது. என்ன நீ வர இந்த விஜயகாந்த் இறப்புக்கு தான் வரல, இறப்புக்கு வந்து அடி வாங்கி போயிட்டேன். அந்த நினைவிடத்துக்கு வந்து ஒரு கண்ணீர் அஞ்சலி கையெடுத்து கும்பிட்டு போறதுக்கு என்னடா பாய் உனக்கு கெட்டு போச்சு? என்ன இதெல்லாம் ரொம்ப தப்பு. சரி பண்ணிக்கோ, அரசியல் அரசியல் பண்ணு, அரசியலை சரி பண்ணின்னு வா. உங்க ரோஸ்ட் பண்றதுக்கு வந்து ரெடியாக சாட்டை சாட்டை கிட்டே எவனும் மோதாதீங்க. சாட்டை போஸ்டர் மட்டும் தான் கிழிக்க முடியும், சாட்டை ஒன்றும் கிழிக்க முடியாது.